என் இயேசு மனதுருக்கம் உடையவர். அவர் போயிட்டு இருக்கிற வேலை வேற ஒரு வேலை. என்ன வேலைக்கு போயிட்டு இருக்கிறார் அவர்? யவீருடைய மகள் காலில் விழுந்து அழுது புலம்பி இருக்கிறார், ஆண்டவரே என் பிள்ளை செத்து போயிட்டு ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. அப்படி சொல்லி வேக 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 வேகமா அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. அப்படி ஆண்டவர் வேக வேகமா போயிட்டு இருக்கும்போது பெரும் கூட்டம் நெருக்கிட்டு பின்னாடி போயிட்டு இருக்குது. எவ்வளவு கிலோமீட்டர் வேகத்துல இயேசு நடந்திருப்பாரு, எவ்வளவு கிலோமீட்டர்ல யவீர் நடந்திருப்பார். இன்னைக்கு நம்ம சாதாரணமா நடக்கிற நடை ஒன்று, ஆனா இதே சமயத்துல நம்ம புள்ள அங்க கீழே விழுந்துட்டா நம்ம போற வேகம் எப்படி இருக்கும், ஓடுற வேகம் எப்படி இருக்கும், வேற மாதிரி இருக்கும். இப்ப அப்படிப்பட்ட ஒரு வேகத்துல யவீரு போயிட்டு இருக்கிறாரு. அதே வேகத்திற்கு ஈடு இணையா இயேசு கிறிஸ்து போயிட்டு இருக்கிறார். அந்த வேகத்துக்கு ஈடு இணையா அந்த அம்மா தன்னை தனக்குள்ள ஒரு எனர்ஜியை, ஆற்றல் அந்த அம்மா என்ன பண்ணுது, ஜெனரேட் பண்ணுது. ஏன்னா அந்த அம்மாட்ட அவ்வளவு பலன் கிடையாது, எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல. இந்த அம்மா தொட்ட உடனே ஆண்டவர் அங்க என்ன பண்ணிட்டாரு, நின்னுட்டாரு. ஹல்லேலூயா. நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், சரி அப்புறம் பாத்துக்கலாம் போயிட்டு வந்து என்ன பண்ணிருப்போம், போயிருப்போம். இப்படிப்பட்ட ஒரு வேகத்துல ஆண்டவர் போய்கிட்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு காரணத்துக்கு போயிட்டு இருக்கும்போது ஏன் ஆண்டவர் அங்க நின்னார்? சரி சுகமாயிடுச்சா, சுகமாயிட்டு போகுது போ அப்படின்னு ஆண்டவர் போயிருக்கலாம்ல. இயேசு அவளை பார்த்து, இந்த அம்மா யாரை பார்க்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருக்குது, இயேசுவை பார்க்க முடியாது, இயேசுவை கிட்ட நெருங்க முடியாது. இன்னைக்கு ஒரு ஒரு காரியத்தை இப்படி யோசிச்சு பாருங்க. உங்க மைண்ட்ல யோசிக்க முடியாத ஒரு ஆள், ஒரு ஆக்டர்னு வச்சுக்கோங்க, ஒரு பொலிட்டிஷியன் வச்சு, ஒரு அரசியல்வாதின்னு வச்சுக்கோங்க, அப்படியே கூட்ட நெரிசல்ல அப்படியே தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆளு திடீர்னு காரை திருப்பி உங்க வீட்டுக்குள்ள வந்தா நீங்க எப்படி இருப்பீங்க? அவளை இயேசு பார்த்து அப்படிங்கும் போது என்ன ஒரு காரியம் அப்படின்னா, நான் பார்க்க முடியாத இயேசுவை தொட்டா போதுன்னு இருந்த அம்மாவை இயேசு திரும்பி பார்க்கும் பொழுது அந்த அம்மாக்குள்ள எவ்வளவு ஒரு சந்தோஷம் உண்டாயிருக்கும். அல்லேலூயா. கர்த்தர் என்னைக்குமே நல்லா கவனிங்க, சுகத்தை மாத்திரம் கொடுக்கிறவர் கிடையாது, நம்மை சந்தோஷப்படுத்தி பார்க்கிறவர். அல்லேலூயா. அடுத்த ஒரு வார்த்தை பாருங்க, என்ன சொல்றாரு? மகளே. அல்லேலூயா. டாட்டர் அப்படிங்கிறாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த வியாதியை தாண்டி இந்த அம்மா எமோஷனலா உணர்வு பூர்வமா பல வகையில அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, நொறுக்கப்பட்டிருக்கிறாங்க, உடைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த உதிர போக்குனால எல்லாருமே இந்த அம்மா வெறுத்து ஒதுக்கிட்டாங்க. எப்படி எல்லாம் அந்த அம்மாவை கூப்பிட்டுருப்பாங்க, சீ போ அந்த பக்கம் வராத, எங்கேயாவது சாப்பிட ஏதாவது உள்ள வராத, வெளியே போ, நல்ல காரியம் நடக்கிற இவளை ஏங்க வாசல்ல வந்து நிற்கிறாள், அடிச்சு துரத்துங்க சொல்லியிருப்பாங்க. பன்னெண்டு வருஷத்துல இந்த வார்த்தையை அந்த அம்மா கேட்டிருக்கும். யாராவது அந்த அம்மா பேரை சொல்லி கூப்பிட்டுருப்பாங்களா? யாராவது வாமா இங்க போமா இங்கன்னு சொல்லியிருப்பாங்களா? இல்ல அந்த அம்மா கொடுக்குற ஃபுட்டை எப்படி சாப்பாடு எப்படி சாப்பாடுல போட்டு இப்படி தூக்கி போட்டிருப்பாங்க, கீழே கொட்டிருக்கும், எடுத்து சாப்பிட்டுருக்கும் அந்த அம்மா. ஆனா ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்றாரு? மகளே. ஹல்லேலூயா. அந்த அம்மாவை இந்த உறவு, நான் ஏற்கனவே சொன்னேன், பெண்கள் உறவுல ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, அந்த உறவுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு உறவு, அப்படிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் ஆண்டவர் அந்த இடத்துல என்ன பண்றாரு, பில்ட் பண்றாரு. சுகம் கிடைச்சா போதுங்கிறது வாழ்க்கை இல்ல, பணம் கிடைச்சா போதுங்கிறது வாழ்க்கை இல்ல, இந்த உலகத்தின் இன்ன பிற காரியங்கள் கிடைச்சா போதுங்கிறது வாழ்க்கை இல்ல. ஒரு மனிதனுக்கு உண்மையான வாழ்க்கை என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் கடவுள் நம்மை நோக்கி பார்க்கிற விஷயம். ரெண்டாவது நமக்கும் கடவுளுக்கும் உண்டான உறவை பலப்படுத்துகிற ஒரு விஷயம்.